navarathri விரதமானது அன்னை சக்தியை 9 பகல் 9 இரவுகள் வழிபட்டு உலக நன்மைக்காகவும் வளமான வாழ்விற்காகவும் கொண்டாடப்படும் ஒரு சிறப்பு வழிபாடாகும். அனைத்து இயக்கங்களுக்கும் ஆதார சக்தியாக இருப்பவள் அன்னை சக்தி. உலகம் அனைத்தும் சக்திமயம் என்பதை விளக்குவதே நவராத்திரியின் தத்துவம். பராசக்தியே சர்வ வல்லமை படைத்தவராவார். நவராத்திரியின் முதல் 3 நாட்கள் துர்காதேவியாகவும், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மி தேவியாகவும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி தேவியாகவும் அம்பிகையின் 3 பரிணாமங்களை வழிபடுகிறோம். 10ஆம் நாள் மிக முக்கியமானது. இது விஜயதசமி, வெற்றியின் 10வது நாள் என்று அழைக்கப்படுகிறது. நவராத்திரியின் முதல் நாள் கதை என்பது குறிப்பிட்ட கதை அல்ல. மாறாக முதல் 3 நாட்களிலும் துர்க்கையின் வீரத்தை வேண்டி வணங்குவதாகவும், ராமர் சீதையை மீட்க ராவணனிடம் போர் தொடுக்கும் போது துர்க்கையின் சிறப்பு அருளை பெறும் காலகட்டமே இந்த முதல் நாளாக கருதப்படுகிறது. மேலும் மகிஷாசுரன் என்ற அசுரனை துர்க்கை அழித்ததை நினைவுபடுத்தும் விதமாக navarathri கொண்டாடப்பட்டு 10வது நாள் விஜயதசமியாக, அதாவது தேவி வெற்றி பெற்ற நாளாக கொண்டாடப்படுகிறது. மகாசக்தி வடிவமான துர்க்கையின் இந்த வழிபாடு மனித வாழ்வில் உள்ள தடைகளை நீக்கும் ஆற்றலை பெற உதவுகிறது. இந்த 9 நாட்கள் சக்திக்கு உரிய விரதங்கள் மற்றும் வழிபாடுகள் மூலம் தனம், தானியம், நிலையான இன்பம், நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், மோட்சம் போன்ற மனிதனுக்கு வேண்டிய அனைத்தையும் தரும் ஆற்றலை பெற முடியும். சைலபுத்ரி தேவி வடிவம் நவராத்திரியின் முதல் நாளில் வணங்கப்படும் நவதுர்காவின் வடிவங்களில் ஒன்றாக உள்ளது. இவர் சதி, பவானி, பார்வதி அல்லது ஹேமாவதி என்றும் அழைக்கப்படுகிறார். ஸ்கந்த புராணத்தின்படி navarathri விரதத்தை முறைப்படி கடைபிடித்த ஒரு மன்னன் தனது இழந்த ராஜ்யத்தை மீண்டும் பெற்றதாக வரலாறு கூறுகிறது.
இனி நவராத்திரியின் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகங்களை பார்க்கலாம். ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரீச தீமஹி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். ஓம் காளிகாயை ச வித்மஹே ஸ்மசான வாசின்யை தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத். ஓம் மகாலட்சுமியை ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் வாக்தேவ்யை ச வித்மஹே விரிஞ்சி பத்னி ச தீமஹி. ஓம் வாக்தேவ்யை ச வித்மஹே விரிஞ்சி பத்ன்யை ச தீமஹி தன்னோ வாணி பிரச்சோதயாத். ஓம் பகவத்யை வித்மஹே மகேஸ்வர்யாய தீமஹி தன்னோ அன்னபூர்ணா பிரச்சோதயாத்.
ஓம் துர்காயை நம. ஓம் மகாகாள்யை நம. ஓம் மங்களாயை நம. ஓம் அம்பிகாயை நம. ஓம் ஈஸ்வர்யை நம. ஓம் சிவாயை நம.
ஓம் ஷியாமாயை நம. ஓம் கௌமார்யை நம. ஓம் உமாயை நம. ஓம் மகாகௌர்யை நம. ஓம் வைஷ்ணவ்யை நம. ஓம் தயாயை நம. ஓம் ஸ்கந்தமாத்ரே நம. ஓம் ஜெகன்மாத்ரே நம. ஓம் மகிஷமர்தின்யை நம. ஓம் சிம்மவாகின்யை நம. ஓம் மகேஸ்வர்யை நம. ஓம் திரிபுவனேஸ்வர்யை நம. ஓம் மகாலட்சுமியை நம. ஓம் வரலக்ஷ்மியை நம. ஓம் இந்திராயை நம. ஓம் சந்திரவதனாயை நம. ஓம் சுந்தர்யை நம. ஓம் சுபாயை நம. ஓம் ரமாயை நம. ஓம் பிரபாயை நம. ஓம் பத்மாயை நம. ஓம் பத்மபிரியாயை நம. ஓம் பத்மநாபப்பிரியாயை நம. ஓம் சர்வமங்களாயை நம. ஓம் பீதாம்பரதாரிண்யை நம. ஓம் அமிர்தாயை நம. ஓம் ஹரிண்யை நம. ஓம் ஹேமாமாலின்யை நம. ஓம் சுப்பிரபாதாயை நம. ஓம் நாராயணப்பிரியாயை நம. ஓம் சரஸ்வத்யை நம. ஓம் சாவித்ரியை நம. ஓம் சாஸ்திரரூபிண்யை நம. ஓம் ஸ்வேதநானாயை நம. ஓம் ஸ்வரவந்திதாயை நம. ஓம் வரப்பிரதாயை நம. ஓம் வாக்தேவ்யை நம. ஓம் விமலாயை நம. ஓம் வித்யாயை நம. ஓம் ஹம்சவாகனாயை நம. ஓம் மகாபலாயை நம. ஓம் புஸ்தகப்பிரதே நம. ஓம் பாஷாரூபிண்யை நம. ஓம் அக்ஷரரூபிண்யை நம. ஓம் கலாதாராயை நம. ஓம் சித்திரகந்தாயை நம. ஓம் பாரத்யை நம. ஓம் ஞானமுத்ராயை நம. இறைவனோடு இணைந்திருக்கும் சக்தியே, வேதங்களின் உட்பொருளை உணர்ந்தவர்கள் உன்னை சரஸ்வதி என்றும் லட்சுமி என்றும் சிவனின் பத்னியாகிய பார்வதி என்றும் பலவிதமாக கூறுகிறார்கள். மனதிற்கும் வாக்கிற்கும் அப்பாற்பட்டவளே, எல்லையற்ற மகிமை கொண்டவளே, மகா மாயாவாக இருந்து உலகை இயக்கச் செய்து பிரமிக்க வைப்பவளே, அருள் புரிவாயாக.